Shirdi Baba இருந்தபோது பிசிக்கலாக யாருன்னா ஒருத்தர் போய் அவருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்க.
பாபா பிசிக்கலா யாருன்னா ஒருத்தர் போய் அவருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்க.
அவர் வேணாம்னு சொல்லி திருப்பி கொடுத்துருவார்.
அவர் வேணாம்னு சொல்லி திருப்பி கொடுத்துருவாரு.
வேற யாரோ ஒருத்தன் இருப்பான், அவன் ஜோபியில் கைவிட்டு அவர் வந்து முப்பத்தி ஒரு ரூபாய் எடுப்பார்.
வேற யாரோ ஒருத்தர் இருப்பான், அவன் ஜோபியில கைவிட்டு அவர் வந்து முப்பத்தி ஒரு ரூபாய் எடுப்பாரு.
கரெக்டாக எண்ணி முப்பத்தொன்று தான் எடுப்பார்.
கரெக்டா எண்ணி முப்பத்தொன்னு தான் எடுப்பாரு.
இப்போ மற்றவங்க கேட்பாங்க, அவன் ஆயிரம் ரூபாய் கொடுத்தா வேணாம்னு சொல்லிட்டீங்க, இவங்ககிட்ட முப்பத்தோரு ரூபாய் வந்து ஜோபியில் கைவிட்டு எடுக்கிறீங்களேன்னு.
மற்றவங்க கேட்பாங்க, ஆயிரம் ரூபாய் கொடுத்தா வேணாம்னு சொல்லிட்டீங்க, இவங்ககிட்ட முப்பத்தொரு ரூபாய் வந்து ஜோபியில கைவிட்டு எடுக்கிறீங்களேன்னு.
இப்போ ஷிரடி பாபா சொல்லுவார், இவன் போன ஜென்மத்தில் முப்பத்தோரு ரூபாய் தத்த பகவானுக்கு உண்டியில போறதா வேண்டிங்கன்னு மறந்து போயிட்டான், அதனால கஷ்டப்படுறான்.
பாபா சொல்லுவாரு, இவன் போன ஜென்மத்துல முப்பத்தோரு ரூபாய் தத்த பகவானுக்கு போறதா வேண்டிங்கன்னு மறந்து போயிட்டான், அதனால கஷ்டப்படுறான், வாங்கினா அவன் நல்லாயிடுவான் லைஃப்ல அப்படின்னாராம்.
இப்போ நான் முப்பத்தொன்று வாங்கினா அவன் நல்லாயிடுவான் லைஃப்ல அப்படின்னாராம். அதனால் எந்த ஒரு விஷயமும் கூட ஏதோ ஒரு ஜன்மாவினுடைய விட்டக்குறை தொட்டக்குறையில் வர்றது.
எந்த ஒரு விஷயமும் கூட ஏதோ ஒரு ஜன்மாவினுடைய விட்ட வர்றது, யாரும் யாருக்கும் கொடுக்கவும் முடியாது, யாரும் யாருக்கும் முடியாது.
யாரும் யாருக்கும் கொடுக்கவும் முடியாது, யாரும் யாருக்கிட்டேருந்து பிடுங்கிக்கவும் முடியாது. Neither you can give nor you can get unless it is due. Logic number one.
Logic number one. Logic number two,
Logic number two, திருப்பதியில் ஒரு வித்தியாசமான இன்சிடென்ட் நடந்தது ஃபியூ இயர்ஸ் அகோ.
ஒரு வித்தியாசமான ஆகும்.
கர்நாடகாவிலேருந்து ஒரு காப்லர் அண்ட் his family, ஒரு செருப்பு தைக்கிற தொழிலாளி, அவருடைய குடும்பம், அவங்க நூற்றி எட்டு சவரன் ஒரு காசு மாலை எடுத்துக்கிட்டு திருப்பதி பெருமாளுக்கு போடுறதுக்கு வந்தாங்க.
family, ஒரு அவருடைய குடும்பம், அவங்க நூத்தி எட்டு சவரன் காசு மாலை எடுத்துக்கிட்டு வந்தாங்க.
இப்போ தேவஸ்தானக்காரங்க சொன்னாங்க, இந்த காசு மாலையை பெருமாளுக்கு போடுறதுக்கு ஒரு அமௌண்ட் இருக்கு, நீங்கள் அதை கட்டணும்னாங்க.
தேவஸ்தானக்காரங்க சொன்னாங்க, இந்த காசு மாலையை பெருமாளுக்கு போடுறதுக்கு ஒரு அமௌண்ட் இருக்கு, நீங்க அதை கட்டணும்னாங்க.
அவங்க கோயில் வாசலில் உக்காந்துட்டு நாங்கள் இப்படியே உயிர் விட்டு செத்து போகிறோம் நாங்கள்.
கோயில் வாசல்ல உட்காந்துட்டு இப்படியே உயிர் விட்டு செத்து போறோம் நாங்க.
கோயில் இஓ எல்லாம் வந்து கேட்குறாங்க, உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்?
கோயில் எல்லாம் வந்து கேட்குறாங்க, உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்?
அவன் சொல்கிறாங்க, நான் ஒரு ஏழை செருப்பு தைக்கிற தொழிலாளி, எப்போ பாரு பெருமாள் வந்து என்கிட்ட கேட்டுனே இருப்பார், எனக்கு எப்போ காசு மாலை கொடுக்க போற, எப்போ காசு மாலை கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு.
நான் ஒரு ஏழு தொழிலாளி, பாரு பெருமாள் வந்து என்கிட்ட கேட்டுனே இருப்பாரு, எப்ப காசு எப்ப காசு கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு நான் ஏதோ நம்மள போய் கேட்க போறாரு பெருமாள், நாமளே பிச்சை எடுத்து சாப்பிட்டு இருக்கோம், எப்ப பாரு கேட்டுனே இருந்தாரு.
நான் ஏதோ நம்மள போய் கேட்க போறாரு பெருமாள், நாமளே பிச்சை எடுத்து சாப்பிட்டுன்னு இருக்கோம் அப்படின்னு எப்போ பாரு கேட்டுனே இருந்தார். சரின்னு சொல்லிட்டு நானும் என் குடும்பமும் முடிவு செஞ்சோம், எப்படியாவது நம்ம சாகறதுக்குள்ளோ ஒரு காசு மாலை நூற்றி எட்டு சவரனில் கோல்டில் பண்ணிடணுன்ட்டு.
சரின்னு சொல்லிட்டு நானும் என் குடும்பமும் முடிவு செஞ்சோம், எப்படியாவது நம்ம சாகறதுக்குள்ளோ ஒரு காசு மாலை கோல்ல பண்ணிடணும்ட்டு.
எனக்கு என்ன பண்ணாலையும் பணம் அமைய மாட்டேனுது.
என்ன பண்ணாலும் பணம் அமையுது.
அதனால மூணு வேளை சாப்பிட்டு இருந்தவங்க ரெண்டு வேளை சாப்பிட்டோம், அதுவும் பத்தலை, ஒரு வேளை சாப்பிட்டோம்.
மூணு வேளை சாப்பிட்டோம், ரெண்டு வேளை சாப்பிட்டோம், ஒரு வேளை சாப்பிட்டோம், அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஒர்க் எல்லாம் பண்ணேன்.
அதுக்கப்புறம் இன்னும் எக்ஸ்ட்ரா ஒர்க்கெல்லாம் பண்ணேன். இப்படி குறுக குறிய முப்பத்தி அஞ்சு வருஷம் ஆச்சு எங்களுக்கு, தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்.
குறுகிய முப்பத்தி அஞ்சு வருஷம் ஆச்சு எங்களுக்கு, இயர்ஸ்.
அண்ட் நூற்றி எட்டு சவரன் கோல்டில் காசு மாலை எடுத்துன்னு வந்திருக்கோம்.
காசு மாலை எடுத்துன்னு வந்திருக்கோம்.
இப்போ நீங்கள் இதை சாத்துறதுக்கு ஒரு அமௌண்ட்டு கேட்குறீங்க, நான் இனிமேல் என்ன பண்ணுறது, எங்கள் உடம்பு கூட சக்தி இல்லை, சாப்பிடாம கொள்ளாமல் நாங்கள்லாம் இப்படி எலும்பு கூடு மாதிரி உக்காந்துருக்கிறோம் பாருங்கன்னு.
ஒரு அமௌண்ட் நான் இனிமேல் என்ன பண்றது, உடம்பு கூட பாருங்க.
அப்போ திருப்பதி தேவஸ்தானத்தில் ஒரு ஸ்பெஷல் மீட்டிங் போட்டு ஜிஓ போட்டு இதை எக்ஸாம் பண்ணி அதை பெருமாளுக்கு சாத்துனாங்க.
ஸ்பெஷல் மீட்டிங் போட்டு ஜிஓ போட்டு பண்ணி பெருமாளுக்கு சாத்தினாங்க.
இப்படி பல விஷயங்கள் இருக்கு.
பல விஷயங்கள் இருக்கு.
இந்த சோ கால்டு கண்ட்ரிபியூஷன்ஸ் காடுக்கு பின்னால மக்களுக்கு சாதாரணமாக புரியாத பல ரகசியங்கள் இருக்கின்றன.
கால்டு பின்னால மக்களுக்கு சாதாரணமாக புரியாத பல ரகசியங்கள் இருக்கின்றன.
So unless I want to tell you, I won't tell you, and such things are there.
So I want to tell you, I won't tell you, things are be happy
So be happy that God has chosen to remind you of your past.
God chosen to remind you of your past.
சில பேர் குளம் வெட்டணும்னு நினச்சிட்டு செத்து போயிருப்பாங்க.
சில பேர் குளம் வெட்டணும்னு நினைச்சிட்டு போயிருப்பாங்க.
இந்த ஜென்மத்தில் அவனுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும், குளம் வெட்டுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும்.
அவனுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும், குளம் வெட்டுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும்.
இப்படி ஒவ்வொரு செயலுக்கு பின்னாலும் ஒரு நல்ல செயல் நீங்கள் செய்கிறீங்கன்னா அது கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய மகத்தான வாய்ப்பு.
ஒவ்வொரு செயலுக்கு பின்னாலும் நல்ல செயல் செய்றீங்கன்னா
எதையோ வேண்டிக்கிட்டு மறந்து போயிருப்பீங்க, அது இப்ப பண்ற போது உங்க வாழ்க்கை வந்து பெரிய விருத்திக்கு வந்துடும், உங்க வாழ்க்கை பெருசா மாறிடும். அதனால you remember always this point, always தீதும் நன்றும் பிறர் தரவாரா, எவ்ரி திங் ஹேஸ் அ ரெலவன்ஸ். இதுக்கு முன்பிறவிகளுடைய தொடர்புல தான் இந்த நல்லதெல்லாம் கூட பண்ண முடியும். அவ்வளோ ஒன்றும் ஈஸி இல்லை நல்லது பண்றதுங்கிறது. And you may not know why you feel like. ஒரு அஞ்சு ரூபாய் பாக்கெட்லேருந்து எடுக்கிறதுக்கு, இல்லை எதிரில் உட்காந்துக்கிறவனுக்கு டீக்கு பே பண்ணுறதுக்கே யோசனை பண்ணுற உலகம் இல்லையா? அவ்வளோ ஒரு மைண்ட் அப்படி தான் இருக்கும் ஹியூமனில். அப்படிப்பட்டவங்க எப்படி லேக்ஸ் அண்ட் லேக்ஸு கொடுக்குறாங்க, அவங்களுக்கு தோணுது காசு மாலை கொடுக்கணும்னு ஒரு பொண்ணுக்கு தோணுது, இன்னும் யாருக்கோ நாகாபரணம் கொடுக்கணும்னு தோணுது. அது ஏன் தோணுது? நல்லா திங்க் பண்ணுங்க. ஏன் காசு மாலை தோணுது, ஏன் நாகாபரணம் தோணுது? ஒருத்தருக்கு வந்து நாங்கள் லட்சுமி நரசிம்மர் வந்த உடனே நாங்கள் அதுக்கு ஏதாவது பண்ணணும்னு ஏன் தோணுதுன்னா, இதெல்லாம் விட்ட குறை தோட்டுகள். அதனால் பதவி பூர்வ புண்ணியானாம் அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தானடை. நீ என்ன தர்மம் பண்ணியிருக்கேங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கணும்னா உனக்கு வந்திருக்கிற வசதியை பாரு, தெரிஞ்சிடணும். இப்போ ஒருத்தன் கஷ்டப்படுறதுக்கு காரணமும் போன ஜென்மத்தில் அவன் சாமி கும்பிடாது போனது, நல்ல வாய்ப்புகள் வர்றதுக்கு காரணமும் அவன் சாமியை கும்பிட்டது, ரெண்டுமே இன்டர்லிங்க் தான். நம்ம ஏழையோ பணக்காரனோ சாமியை மாத்திரம் கெட்டியா பிடிச்சிக்கிட்டே இருந்தா நம்முடைய பழைய வினை பயன்களை கழிப்பதற்கும் நாம ப்ரே பண்ணிட்டு கடவுளுக்கு செய்ய மறந்த கைங்கரியங்களை இந்த பிறவியிலாவது சாதிக்கிறதுக்கும் கடவுளே வழிகாட்டுவார். இப்ப இந்த பணம் வர்றதுக்கு பின்னால காரணங்கள் இருக்கும். ஒருத்தர் என்ன பண்றாரு, ஷேர் மார்க்கெட்ல பிசினஸ் பண்றாரு. அவர் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், பெரிய மேனேஜரா இருக்கிறார். அவர் சைட் பிசினஸ் மாதிரி ஷேர் பண்றாரு. அதுல பெருமாளுக்குன்னு பத்து பர்சன்ட் எடுத்து வைக்கிறேன் அப்படின்றாரு. ஸோ அந்த பத்து பர்சன்டே வந்து ஒரு வருஷத்துக்குள்ள ரெண்டு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் வருது. அப்போ அவருக்கு எவ்வளவு வந்திருக்கும்? இருபத்தி ஏழு லட்சம் வந்திருக்கும். இப்படி ஒவ்வொருத்தருடைய வேண்டுதலும் இருக்கு இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பின்னால. நீ உனக்குன்னு கேட்டாக்கா அதுல கர்மா தடை வந்துடும். பகவானுக்கு செய்யறதுன்னு நினைச்சியானா உன் கர்மாவெல்லாம் மீறி சாமி படியாந்துருவாரு. Because அவருக்கு எந்த கர்மாவும் பாக்கி இல்லைல்ல, அதனால அது வேகமா ஓடிடும்.